ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மீன் குழம்பு. மீன் குழம்புக்காக மீன் வந்து கழுவுறாங்க.
நல்லா வந்துக்குது மீன் குழம்புக்கு.
சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் குழம்பு வைக்கிறீங்க. அடுப்பில் வைக்கிறீங்களாக்கா இல்லை உள்ளே வைக்கிறீங்களா அக்கா?
வேற
அது பார்த்தீங்கன்னா கழுவின்னு இருக்கிறேங்க. இது கழுவி ஆச்சு. இன்னொரு டைம் கழுவணுமாக்கா அதை? சரி வாங்க குழம்பு வைக்கிறத பார்ப்போம்.
மீன் பார்த்தீங்கன்னா சுத்தமாக க்ளீன் ஆகிடுச்சு. மீன் க்ளீன் பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உரித்து வச்சுக்கலாம்.
நான் அரிசி போடுவோம், சும்மா வாரம் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையான தேங்காய் வந்து உரிக்கிறாங்க. உரிச்சிட்டு அவ்வளோதான் மீன் குழம்பு வச்சுக்க வேண்டியது. ஏன்னா கூட்டடி தானே வைக்கணும், அதனால் தேங்காய் உரிக்குது.
எவ்வளோ நேரத்துக்கு போ எப்போ பாருங்க? ஆ முதல்ல போன் வந்துருச்சு, கதிரா இருக்க.
கையிலே பிடிச்சி ஓடியே.
கொஞ்சம் இறக்கி வச்சுக்க வேண்டிய
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மீன் நல்லா கழுவி வச்சாச்சு. கழுவி வச்சுட்டு தாளிப்பு போட்டாச்சு. மீன் கூட்டு கூட்டு ஊற்றி ஊற்றியாச்சு தானுக்கா. குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகினே இருக்குது.
அவ்வளோதான். இன்னும் கொதி வந்த பின்னாடி மீன் போடுறது தானுங்க. ஆ கொதி வந்துருச்சு, கொதிச்சிருச்சுங்களா?
பிடிச்சியே
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் போடுறது தான். ஆ ஆ ஆ ஆ வச்சிரு. ஆ சரி சரி, பிடிச்சா பிடிக்கிட்டு விடியா. ஒன்றாவது ஒன்றாவது ஒன்றாவது. அவ்வளோதான், மீன் போட்டுக்கலாம். எவ்வளோக்கு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணுமா? ஒரு பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா ஒரு கொதி வந்த பின்னாடி அப்படியே இறக்கிறது தான், உடனே ரெடி ஆகிடும்.
ரோசியே, ஏப்பா இது ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சுன்னா இறக்கிடுவியா?
ம்
அப்புச்சு மட்டும் கையில அப்ப அவனே தூக்குறான். அந்த அதுல
ஒரு செத்த நேரத்தை இறக்கிடுவியாப்பா? நான் கிளம்புறேங்க, வண்டி வந்துருச்சான்.
ஆ சரி, எவ்வளோ நேரம் விட்டு கிளம்ப இறக்கணும்? பத்து நிமிஷம் போதுங்களா?
பத்து நிமிஷம். இதெல்லாம் அப்புறமா தான் போட்டு வைக்கணும், இல்லைன்னா நீ போட்டு வை.
மசாலா அப்புறம் போட்டுக்கலாம்லாம் விடுங்க வறுவலுக்கு. நல்லா பாருங்க, அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்க.
இதை பார்க்காத, காட்டாத.
ஐயா தொடக்க விடுறானா?
இதை பார்க்காத, காட்டாத.
அங்கே போட்டுன்னா செத்து போயிடுச்சு. செத்து போனா கால் வச்சு செத்து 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 போட்டான். அப்ப நீ உங்க அம்மா மாதிரி உப்பு போட்டுருக்கியா? வெளியே போய் உச்சாப்பியா?
எடுத்து வண்டி எடுத்து விடு. அவ்வளோதான். உங்க வீட்டுக்காரர் கூட இதை இறக்கிட்டு முடியல.
கை உள்ள போங்கடா.
ஏய் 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 ஏய், நட நட நட. இதை வாங்கிட்டு வந்து கொண்டாந்து விட்டுட்டு இது வேற இம்மச.
அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறக்கிடலாம். நீங்கள் போங்க, விட்டுட்டு வேலையை பாருங்கள், வந்துட்டு போங்க போங்க.
ஏய் நட, போய் வந்து தின்னுக்கலாம், நட நல்லா.
நீ இங்கே இருக்கிறியா வருவியா?
எங்கே வரேன் வரேன்.
அங்க. ஆ, நான் ஜாலியா உங்க டாக்டர்.
என்ன என்னது
நான் தண்ணி மாட்டிருக்கேன்டா.
தண்ணி மாற்றிட்டீங்களா மீனுக்கா? ம் சரி, உள்ளே கிட்டோம்.
சுடிக்கு பை.
போதாது போதாதுங்களா?
அவ்வளோதான் எடுத்துக்கலாம். தீ மட்டும் கெட்டு வியாபாரம் தானே ஆக்குறது, வியாபாரம் தானே ஆக்குறது.
ஆ அதான் ரொம்ப இதானாலும் உடஞ்சிடல மீன்.
கரைங்க முக்கியமே இருக்குது. இது எப்பா
டேஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. நான் தான் இறக்கத்தான் இதுக்கு மேலே.
ஆயிரத்தி பத்து நிமிஷத்துல
ம் நீங்கள் சொல்லி ஆ
என்னடா இது?
இன்னொன்று போட்டுருந்தா கூட ஆயிருக்க மாட்டேங்குது.
மீனா இல்லையா?
ஆ வண்டி வந்துச்சா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோ பார்த்த வரைக்கும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.